ஒவ்வொரு ஆளாக.
வீரமங்கை பேரரசி ராணி மங்கம்மாள் அவர்களின் 376வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பின் சார்பாக BM Bharat Naidu மாநில தலைவர் அவர்கள் மாலை அணிவித்தார். இதுபோல் தமிழகத்தில் இந்த நாயுடு நாயக்கர் சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் வந்து இன்னைக்கு சீரும் சிறப்புமாக பேரரசி வீரமங்கை ராணி மங்கம்மாள் அவர்களின் 376வது பிறந்தநாள் விழாவினை பல்வேறு அமைப்புகள் ஒருங்கிணைந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் பல்வேறு தடவை கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் மிகவும் அழுத்தமாக இந்த எலெக்ஷன் டயத்தில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை இப்பயாவது காது கொடுத்து கேளுங்கன்றதுக்காக திருப்பி திருப்பி பதிவு பண்ணிடுறோம். வீரமங்கை பேரரசி ராணி மங்கம்மாள் அவர்களுக்கு அவர் வாழ்ந்த இடத்திலே ஒரு வெண்கலச் சிலையை நிறுவித்தர வேண்டும் என்று இந்த பிறந்தநாள் கூட்டத்தின் வாயிலாக எங்கள் அனைத்து அமைப்புகளின் சார்பாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுகளிடம் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி மத்திய அரசு சாலை போக்குவரத்து துறைக்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்குமே இந்த ராணி மங்கம்மாள் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். மாவீரர் வீரபாண்டிய_கட்டபொம்மன் அவர்களின் சிலையை நெடுஞ்சாலைத்துறை போர்வே ட்ராக் போடும்போது அகற்றப்பட்ட வீரபாண்டிய_கட்டபொம்மன் அவர்களின் சிலையை அதே இடத்தில் மீண்டும் கப்பலூர் அருகே நிறுவித்தர வேண்டும் என்று இந்த வேளையிலே கோரிக்கையை வைத்து எங்கள் அனைத்து உறவுகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம், தமிழக அரசையும் மத்திய அரசையும். நன்றி, வணக்கம்.